இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வசனத்தை கேட்கிறவர்கள் பலன் தருவார்கள். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார். நல்ல விதை தேவனுடைய வார்த்தை. அந்த நல்ல விதை நல்ல இடத்தில்தான் விழ வேண்டும். அப்பொழுதுதான் அது தன்னுடைய பலனை முழுவதுமாக கொடுக்கும். நல்ல நிலத்தில் உண்டாகும் கனிகளினாலே அந்த நிலம் நல்ல கனிகளை தந்தது என்பதை அறிந்து கொள்ள முடியும். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை வேர் பிடிக்கும், துளிர் விடும், பூக்களை காண முடியும், கிளைகள் வளரும், இலைகள் உதிராமல் காலம் தப்பாமலும் கனி கொடுக்கும். அதுவும் நல்ல கனிகளை கொடுக்கும். அதுபோன்றுதான் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை என்னும் வசனம் நம் வார்த்தையில் வாழ்க்கையில் ஊன்றப்பட்டு அவைகளினால் நாம் உறுதியாக வேர் பற்றி கொண்டு இலைகள் விட்டு கிளைகள் வந்து அதனால் பலனை கொடுப்போம். ஆண்டவருடைய வசனத்தின் அர்த்தத்தை புரிந்தவர்களாய் உணர்ந்தவர்களாய் நடந்து கொள்ளும் போது நமக்கும் பலன் உண்டாயிருக்கும், நம் நிமித்தம் அனைவருக்கும் பலன் உண்டாயிருக்கும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய வசனத்தை கேட்டு நிச்சயமாக பலன் தருவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.